பாரூர் அருகே உள்ள பி.பழனம்பாடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரூர் அருகே உள்ள பி.பழனம்பாடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் செந்தில் முருகன் தலைமை வகித்தார். இதில் மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு சரவணன், வட்டார கல்வி அலுவலர் சபிக் ஜான் ஆகியோர் கலந்து கொண்டு நடைபெற்ற ஆண்டு விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் பாராட்டுக்களை தெரிவித்தனர். இதில் ஸ்ரீ விநாயகா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மருத்துவர் தென்னரசு, நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் குமார், சிறப்பு ஆசிரியர் திருப்பதி, பள்ளியின் மேலாண்மை குழு தலைவி நந்தினி ஜீவானந்தம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கண்கவர் நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கிராம மக்கள், பெற்றோர், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் புதிய மாணவர் சேர்க்கையும் நடைபெற்றது.